Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நான் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருக்குண்ணே பார்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 28/7/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு சாயந்தரம் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாதுங்க. சில்வரோட ப்ரைஸ்லையும் எந்த ஒரு சேஞ்சஸ் கிடையாது. 4 மணிக்கு இதே ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 15 பீஸ் ஆக மாதிரி வீக்காக இருக்குது. அது வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும், நாளைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9160. நேற்று என்ன ரேட் இருந்ததோ அதே ரேட்டில் தான் இருக்குது. சில்வரோட ப்ரைஸ் 126 ரூபா. இன்னைக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. சனிக்கிழமை ரேட் என்ன ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அதே ரேட்டில் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து ஃபர்தராக பார்த்தீங்கன்னா சில்வரில் ஒரு சின்ன ஏற்றம் இருக்குது. கோல்டில் வந்துட்டு அந்த அளவுக்கு ஏற்றம் இல்லை. இல்லைன்னாலும் என்ன ஆகும்னா அது வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆனதுனால ஒரு 10 ரூபா 20 ரூபா வரைக்கும் ப்ளஸ் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்குது நாளைக்கு. ஆனால் இந்த இப்போ இருக்க சுச்சுவேஷனில் தான் பெரிய மூவ்மெண்ட்லாம் கோல்டில் எதுவுமே இல்லைங்க. Up and side down and சைடில் எந்த ஒரு பெரிய மூவ்மெண்ட்டும் கிடையாது. கோல்டு வந்து அப்படியே ஸ்டேபிளாக தான் இருக்குது. அதனால் வந்துட்டு எப்படி ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போம். டுமாரோ ஹை ஆகுமானா இன்னும் கொஞ்சம் சாட் வந்து இது ஆகலைங்க. யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனால் தான் ஓரளவுக்கு சொல்ல முடியும். அதனால் வந்துட்டு இப்போக்கி இப்படி தான் இருக்குது. மேலேயும் போகல கீழேயும் போகல, அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான். ஒரு $10 கூட மேலேயும் கீழேயும் போகல, அப்படியே தான் இருக்குது. அதே ரேஞ்சில் தான் இருக்குது. காலையிலேருந்து அப்படியே தான் இருக்குது. அதனால் ஃபர்தராக வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு எப்படி இருக்குங்கிறது நைட்டு நம்ம வீடியோவில் வந்து பார்த்துடலாம். என்ன இப்போ வந்து சேஞ்ச் ஆகணும்னா ஒரு 10 ரூபா இல்லைன்னா 20 ரூபா வந்து ப்ளஸ் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆனதுனால சில்வரில் வந்துட்டு 1 ரூபா வந்து வேணா ஏறதுக்கு பாசிபிள் இருக்குது நாளைக்கு. இப்போக்கி வந்து 4 மணிக்கு வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. 4 மணிக்கு அதே ரேட்டில் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு வந்துட்டு 9160 ரூபா. அதே மாதிரி சில்வர் 126 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். குறையுமானா ஒரு சின்ன பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அந்த ரேட் கட் வருதா இல்லையாங்கிறத பார்த்து தாங்க சொல்ல முடியும். ரேட் கட் வரலனாலும் பெருசாக வந்து இறங்காது. அதாங்க கிரேசரி ஷாப் தாங்க, மளிகை கடை தாங்க. சரிங்க, நன்றி, வணக்கம்.